மகர ராசிக்காரர்கள் மேல் நான் உயிரையே வைத்திருக்கிறேன். காரணம் என்னவென்றால், இவங்களை மாதிரி ஒரு நல்லவங்களை இந்த உலகத்தில் நான் பார்த்ததே கிடையாது. அவங்களோட பழகிருக்கேன், வாழ்ந்திருக்கேன். அப்போ இந்த மகர ராசிக்காரர்கள் அப்படி யார் தான் சார் இந்த மகர ராசி? மகளை உனக்கு என்ன வேண்டும்? நைட்டு ஒரு நாள் கதவு தட்டுவார். சாண்டா மாதிரி தான் நம்மால் குரு கதவு தட்டுவார். ஏழாம் இடத்துல நான் குரு வந்திருக்கேன், வந்துட்டீங்களா? அந்த மாதிரிலாம். ஸோ ஒரு தேவதை வரப்போகிறார், குரு வரப்போகிறார். காரணம் ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன பண்றார்? உங்களை தாங்க பார்க்கிறார். அடுத்ததாக ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன தருகிறார்? ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். லாபம் என்பது என்ன? உங்கள் வாழ்க்கையில நீங்க என்னத்தை தான் சம்பாதிச்சீங்க, இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்கீங்க, என்ன சம்பாதிச்சீங்க? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு குரு பகவான் 11 பார்க்கும்போது 11 லாபத்தை. இடத்து சனி பகவான் 5 பார்க்கிறார். அதே நேரம் மூன்றாம் இடத்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9 பார்க்கிறார். அதே மாதிரி 12 பார்க்கிறார். 12ங்கிறது இல்வாழ்க்கை சுகம். இதெல்லாத்தையும் பார்க்கும்போது வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. மகர ராசிக்காரர்கள் மேல் நான் உயிரையே வைத்திருக்கிறேன். காரணம் என்னவென்றால், இவங்களை மாதிரி ஒரு நல்லவங்களை இந்த உலகத்தில் நான் பார்த்ததே கிடையாது. அவங்களோட பழகிருக்கேன், வாழ்ந்திருக்கேன். அப்போ இந்த மகர ராசிக்காரர்கள் அப்படி யார் தான் சார் இந்த மகர ராசி? சொல்ல மாட்டேனே. அப்போது இந்த மகர ராசிக்காரர்கள் யார்? இவங்களை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறதுனால சொல்கிறேன். இவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன பொற்காசுகள்லாம் தரப்போகிறது குரு பகவான்? நண்பர்களே, சாண்டா குரூஸ் தெரியுமா உங்களுக்கு? சாண்டா குரூஸ் இப்போது டிசம்பர் மாதத்தை கிறிஸ்துமஸ் அப்போது பேக் பேக்காக எடுத்துகிட்டு வந்திருப்பார் சாண்டா குரூஸ். Our Santa welcome and he will give all the gifts to you. இந்த இன்னொரு மதத்தில் பண்ணுவாங்க அந்த மாதிரி. அவர் Guru will come with golden bags, நிறைய கோல்டன் பேக்ஸ் கையை உள்ளே விட்டு தங்க காசு எடுத்து, மகளே உனக்கு என்ன வேண்டும்? நைட்டு ஒரு நாள் கதவு தட்டுவார். சாண்டா மாதிரி தான் நம்மால் குரு கதவு தட்டுவார். ஏழாம் இடத்துல நான் குரு வந்திருக்கேன், வந்துட்டீங்களா? அந்த மாதிரிலாம். ஸோ ஒரு தேவதை வரப்போகிறார், குரு வரப்போகிறார். காரணம் ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன பண்றார்? உங்களை தாங்க பார்க்கிறாரு. அவர் பாருங்க, அங்கே பாருங்க ஐயா, அவர் யாரை பார்க்குறாரு பாருங்க, உங்களை தான் பார்க்குறாரு. நண்பர்களே, இந்த லக்கி பாஸ்கர் படத்தில் ஒரு சீன் வரும். என்ன, அங்கே பாரு, உன் புருஷன் உட்காந்துருக்கிற ஸ்டைலை பாரு அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் நான் கீழே விழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டப்பெல்லாம் என் சொந்தக்காரங்க மதிக்கவே இல்லை, இப்போ வந்து அவங்க முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அப்போது குரு உங்கள் உடம்ப உங்களை பார்க்க மகரத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு லெவல் அப், அடுத்த நிலை போகிறீங்க, அடுத்த நிலை போகிறீங்க. ராசியை வந்து எல்லாருக்கும் கிடைக்காது இந்த மாதிரி. ஏழாம் இடத்திலே குரு உச்சம். மின்னலே ஏ மின்னலே, அந்த மாதிரி தான். சக்கரே உங்களுக்கு தான் அப்படியே ஆப்ட் பொருந்தும். ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன தருகிறார்? வாழ்க்கையில பணத்தை தருகிறார், வெளிநாட்டு உறவுகளை தருகிறார், கல்யாணம் பண்ணி வைக்கிறார், ஃபாரின் அனுப்புறார், எல்லாம் பண்றார். ஏழாம் இடத்து குரு பகவான் தருகின்ற பலன்கள் எல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல, அள்ளி அள்ளி தரப்போகிறார். அப்போ ஏழாம் இடத்துல பழைய காதல் மீண்டும் வரும், இணைந்த பிரிந்த காதல் சேர்ந்து வரும். என் மனைவி பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது சார், நான் போய் கேட்கறதுக்கு வெக்கமாக இருக்குது. என்ன வெக்கமாக இருக்குது? இல்லை சார் அவங்க ஏதாவது தப்பாக என்ன தப்பாக நினச்சிருவாங்க. இல்லை சார் நான் சரியாக தான் பேசுகிறேன். இல்லை என்னென்ன சரியாக பேசுகிறீங்க? ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பேசக்கூடாது சார். ஏன் பேசுகிறீங்க, ஏன் பேசுகிறீங்க? அந்த மாதிரி தான் ஏழாம் இடத்துல குரு பகவான் உடம்பை பார்த்துட்டார், மனசுக்குள்ள காதல் வந்தாச்சு. போங்க, காதல் வந்தப்புறம் என்னங்க வெக்கமெல்லாம்? காதலுக்குன்னு ஒரு வெக்கம்ங்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது, நேராக போயிடணும். ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், ஒரு கவிதையில் படித்தேன். என்ன சொல்கிறாங்க, ஒரு அர்த்தம் இல்லாமல் என்ன ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ரொம்ப இயல்பாக காதலிங்க. காதலுக்கென்று எந்த விதமான பரிமாணங்களையும் வைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு. ஸோ அப்போது ஏழாம் இடத்தை வந்து இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது வெளிநாட்டு வாய்ப்புகள், கனடா போகிறது, அமெரிக்கா போகிறது போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் டைவர்ஸ் ஆனவங்கள்லாம் உலகத்தில் என் வாழ்க்கையில் நான் மிகவும் பிரயத்தனப்படும் ஒரு விஷயம் டைவர்ஸ் எனும் வார்த்தை வழக்கொழிந்து போக வேண்டும் என்பதுதான். மனமுறிவு அப்படிங்கிறத விட 3 சுழி நாவை கட் பண்ணிட்டீங்கன்னா 2 சுழி நா, அதான் மனமுறிவு. மனமுறிவு கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா 3 சுழி நாவாகி மனமுறிவாயிரும். 2 சுழி நாவாக இருந்தது சார், ஒரு கொம்பு முளைச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? 3 சுழி ஆயிடுச்சு. அந்த கொம்பு ஏன் முளைச்சிது? அதுதான் அந்த ஈகோ. அந்த கொம்பு தான் அந்த ஈகோ. அதை உடச்சி விட்டு 2 சுழி நாவாக்கிட்டீங்கன்னா சரியாயிடும், அவ்வளோதான். ஸோ அப்போ அந்த டைவர்ஸுங்கிற பிரச்சனை வந்தால் அதெல்லாம் சரியாயிடும். டைவர்ஸ்னால பாதிக்கப்பட்டவங்க, சார் உங்களுக்கு தெரியாது சார், இவங்க கூடலாம் வாழ்ந்து பாருங்கள் சார் தெரியும். உண்மைதான், கஷ்டம்தான், எதுவாக இருந்தாலும் ஒரு தீர்வு உண்டு. இந்த குரு பகவான் ஏழாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுது? அதுக்குரிய தீர்வுகளை தருகிறார். உங்கள் கணவருக்கு புத்தியை தருகிறார், மனைவியுடைய அருமையை உணர்த்துகிறார் போன்ற விஷயங்கள்லாம். அடுத்ததாக ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன தருகிறார்? ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். லாபம் என்பது என்ன? உங்கள் வாழ்க்கையில நீங்கள் என்னத்தை தான் சம்பாதிச்சிங்க, இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கீங்க, என்ன சம்பாதிச்சிங்க? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு குரு பகவான் 11 பார்க்கும்போது 11 லாபத்தை சம்பாதிச்சிட்டீங்க. அடுத்து குரு பகவான் உங்களுடைய உடம்பு பார்த்துறார், உடம்புல இருக்கக்கூடிய பிணிகள் சரியாக, உடம்பு சரியாகும். மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். தைரியத்தை குரு பார்க்கும் பொழுது, அதை சகோதர பாவத்தை பார்க்கும்போது தைரியம் அதிகமாகிறது. இதெல்லாத்தையும் இப்போ தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல ஒன்று ராசிநாதன் அங்கே இருக்கும்போது அதை குரு பார்க்கும் பொழுது உடம்புல வலு வருது. எதையும் சாதிக்க வேண்டும், நேரடியாக மோதி பார்க்க வேண்டிய எண்ணம் வருகிறது. எல்லாத்தையும் தரார் இந்த குரு பகவான்.
ஆக இந்த குரு தருகின்ற அற்புத பலன்கள் எல்லாம் இதுதான். அதே நேரத்தில் இந்த 11ஆம் இடத்துல பாதகாதிபதி வீட்டில் 5 கூடிய சுக்கிரன் மறையிறது ஒரு ஆபத்து தான். 1000 தான் குரு பார்த்தாலும் பிள்ளைகளுடைய வளர்ப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பிள்ளைகள் படிப்பில் ஜாக்கிரதையாக இருங்க. நிறைய பேர் குழந்தைகளுடைய ஃபிசிக்கல் ஹெல்த்னஸை ரொம்ப பார்த்துக்கிறீங்க. மென்டல் ஹெல்த்னஸ் பற்றி நீங்கள் கவலைப்படவே மாட்டேங்கிறீங்க. பிள்ளைகளோடு நிறைய நேரம் செலவழியுங்கள், நிறைய பேசுங்க, மகிழ்ந்து கொண்டாடுங்கள். குழந்தைகளை கொஞ்சியே ரொம்ப நாள் ஆகுது, நம்ம கொஞ்சறதே கிடையாது. நிறைய மகர ராசிக்காரங்களை கேட்டால் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, குழந்தைங்களை எங்கே சார் கொஞ்சிறது, என்னை யாராவது கொஞ்சிங்க சார், என்னை யாருமே கொஞ்ச மாட்டேங்கிறாங்க, ரொம்ப வேதனையாக இருக்கேன் சார். இப்படி தான் எல்லா நிலைமையும் போயிட்டு இருக்கு. ஃப்ரஸ்ட்ரேஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், டார்கெட் செய் அல்லது செத்துமடி. பாலகங்காதர திலகர் என்னைக்கோ சொன்னதுங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னது செய் அல்லது செத்துமடி. ஒவ்வொரு கம்பெனிலும் அதே தான், வியூஸ் போகணும், செய் அல்லது செத்துமடி, அவ்வளோதான். எங்கே போனாலும் இதே தான். மாத்திரை கம்பெனிக்கு போங்க, என்ன செய் அல்லது செத்துமடி, எல்லாம் அதே தான். ஸோ அப்போ ஃபயர் ஃபைட்டிங்லேயே இருந்திருந்து மென்டலி ஒரு மாதிரி ஆயிருப்பீங்க. அது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் பார்த்து மனதை ஆற விடுகிறார். நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம் நண்பர்களே, நம் உடலை நாம் பெரிதாக எதுவும் வருத்தி விடவில்லை, நம்ம என்ன கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறோம் அவ்வளோதான். அது அத்தனை ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ், உடம்பை நீங்கள் வருத்துறது அத்தனையும் ஸ்ட்ரெஸ். அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹெல்த், ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பெரிய முக்கியமே. அப்புறம் தான் மற்றதெல்லாம். அதனால் அந்த உடம்பை பற்றி ஆரோக்கியம்லாம் வருகிறது. கை வீசி கொண்டு நடக்க ஆரம்பிப்பீங்க. டெய்லி இந்த பியூட்டி பார்லர் போகிறது, இந்த இதுக்கு போகிறது, ஜிம்முக்கு போகிறது, உங்களுடைய வாழ்க்கையே மாற்றுவீங்க. நீங்கள் வேறு மாதிரி ஆயிடுவீங்க, உங்கள் ஆளே மாறிடுவீங்க. இதெல்லாம் யார் தருகிறாருன்னா இந்த குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன்களில் இதுவும் ஒன்று. காரணம் என்னவென்றால் குரு உங்களுடைய எதை பார்த்து விடுகிறார்? உங்களுடைய உடம்பை பார்த்துடுறார். அதான் பெரிய பிரதானமான விஷயம். ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார், அது அடுத்த விஷயம். கால் மூட்டு, ஜாயிண்ட்டு, ஜாயிண்ட் டு ஜாயிண்ட்டு, அது போன்ற பிரச்சனை உடையவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியாகிறது. மூன்றாம் இடத்து சனி பகவான் 5 பார்க்கிறார். அதே நேரம் மூன்றாம் இடத்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9 பார்க்கிறார். அதே மாதிரி 12 பார்க்கிறார். 12ங்கிறது இல்வாழ்க்கை சுகம். இதெல்லாம் இதெல்லாத்தையும் பார்க்கும்போது வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. இது எல்லா விஷயங்களையும் இந்த என்ன தருகிறது? இந்த நவம்பர் மாதம் தருகிறது. இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன பண்ணணும்? ஹெல்த்தை குரு பார்க்கும்போதே ஓடி போய் ஜிம்மில் சேர்ந்துருங்க. From this beautiful Pournami we are going to start this என்ன ஜிம் அப்படிங்கிறத ஒரு பிரதிஜையாக எடுத்துக்கோங்க. குழந்தை முன்னாடி சொல்லுங்கள், இந்த டிசம்பர் 31க்குள்ளே நான் ஒரு பாடி பில்டர் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி உடம்பை ஏற்றுங்க, எல்லாம் சரியாயிடும். ஸோ கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.